வேல்முருகன் நேரா ஒன்னும் எம்எல்ஏ இல்ல. ஒரு 10 ஆண்டு காலம் தமிழ்நாடு விடுதலை படையோடு, தமிழீழ விடுதலை புலிகளோடு, மாவோயிஸ்ட் இயக்கத்தினுடைய ஆதரவாளனாக இப்படி பன்முகம் எனக்கு உண்டு. சமூக நீதி தளத்தில் வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும் வரலாறு. 40 ஆண்டு, 45 ஆண்டு காலம் 1970களில் பிறந்து 80களில் இருந்து இந்த நாட்டுடைய அரசியல் நடவடிக்கைகளை பங்காற்றியவன், இந்த நாட்டுடைய அரசியல் மாற்றத்திற்கு விதை விதைத்தவன், ஆயுத குழுக்களோடு கைகோர்த்து நின்றவன், ஆயுத போராட்டத்தை வழிநடத்திய தளபதிகளோடு நின்றவன். சாதாரண களம் அல்ல என்னுடைய களம். எங்களை பார்த்து யார் வேணுமானாலும் என்ன வேணுமானாலும் விமர்சனம் பண்ணலாம். ஒத்த சீட்டுன்னு சொல்லலாம், இவங்க திராவிடத்தோட கூட்டணி வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம், திராவிடத்தோட கரைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம், தேசியத்தோட கூட்டணி வைக்கலாம், திராவிடத்தோடு கூட்டணி வைக்கலாம். எதனோடு கூட்டணி வைத்தாலும் கிடைத்த பதவி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் என் இனத்திற்கு பயன்படுகிறதா என்பதை குறித்து ஆய்வு செய்ய வேண்டும். என்னுடைய சட்டமன்ற நடவடிக்கைகள், என் சட்டமன்ற உரைகள், தமிழ்நாடு அரசு உரிமைக்குழு தலைவராக நான் சென்று மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர், மாநகராட்சி கமிஷனர், சட்ட ஒழுங்கு கமிஷனர், காவல்துறை எஸ்பி, டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் என்ற அனைத்து துறை அதிகாரிகளோடு நான் நடத்துகிற ஆய்வுக் கூட்டத்தில் இந்த நாட்டுடைய மக்களுக்கு பலன் கிடைக்கிறதா இல்லையா?